மேஷராசியில் புதன் பகவான் பரணி் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கும்போது கீழே உள்ள பலன்களை உங்களுக்கு அளிப்பார். சிறுவயதில் உங்கள் தேக ஆரோக்கியம் மிகவும் நாசுக்காக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சுபக்கிரக சேர்க்கைகள் இருந்தால் நீங்கள் எல்லா இன்னல்களையும் கடந்து முதிர்ந்த வயது வரை வாழ்வீர்கள். நீங்கள் கட்டிடக்கலை பொறியியல் நிபுணராக வேலை செய்வீர்கள். வீடு கட்டும் கான்ட்ராக்ட் தொழிலில் பணம் சம்பாதிப்பீர்கள். உங்களுக்கு எழுதுவதில் ஆர்வம் அதிகம் உண்டு. மேஷராசியில் புதன் பகவான் பரணி் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் இருக்கும்போது கீழே உள்ள பலன்களை உங்களுக்கு அளிப்பார். நீங்கள் ஒரே சமயத்தில் அநேக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். அதனால் உங்களுடைய முயற்சிகள் வீணாகி அதற்கு பயன்களும் கிடைக்காமல் போய்விடும். எந்தவித சுபாவத்தை கட்டுப்படுத்தி ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை இலக்காக கொண்டு பாடுபட வேண்டும். உங்கள் தேக ஆரோக்கியம் அவ்வளவு சிறந்ததாக இல்லாவிட்டாலும் ஆயுள் பாவம் நன்றாகவே இருக்கும். மற்றவர்களிடம் அன்பு காட்டுவீர். இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள www.psssrf.org என்ற ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் இல் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்கலாம். மேஷராசியில் புதன் பகவான் பரணி் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கும்போது கீழே உள்ள பலன்களை உங்களுக்கு அளிப்பார். நீங்கள் சிறந்த புத்திசாலி, நீண்ட ஆயுள் உள்ளவர். நீங்கள் மனைவி விஷயத்தில் மிகுந்த அதிர்ஷ்டமானவர். மனைவி அமைவதெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் என்ற பழமொழிக்கிணங்க உங்கள் மனைவி மாறும். சூழ்நிலைகளுக்கெல்லாம் ஈடு கொடுத்து உங்களுக்கு ஏற்றபடி நடக்கக்கூடியவர். நீங்கள் பொறியியல் இன்ஜினியர் ஆகஸ்ட் கட்டிடக்கலை கான்ட்ராக்டராக இருப்பீர்கள். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் QR code scan செய்து பார்க்க. மேஷராசியில் புதன் பகவான் பரணி் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் இருக்கும்போது கீழே உள்ள பலன்களை உங்களுக்கு அளிப்பார். நீங்கள் அநேகமாக சர்க்கார் உத்தியோகஸ்தராகத்தான் இருப்பீர்கள். காயம்பட்டோ அல்லது அறுவை சிகிச்சையாலோ உங்கள் முகத்தில் ஒரு வடு இருக்கும். 45 வயது வரை வாழ்க்கையை நன்றாக அனுபவிப்பீர்கள். அதன்பின் சாதாரணமாகிவிடும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரக சேர்க்கைகள் இல்லாவிட்டால் வலிப்பு நோயாலோ அல்லது பக்கவாத நோயாலோ தாக்கப்படுவீர்கள். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். www.psssrf.org.in. Pondicherry. இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், விதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. Rishikastro app. Rishikastro app for QR code scan. இதுபோன்று மேலும் புதன் பகவான் குணங்களைப் பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ன ஜாதகத்தில் புதன் பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். www.psssrf.org.in மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் ஸ்கேன் செய்து பார்க்கலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். www.psssrf.org.in. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். உங்கள் ஜன்ன ஜாதகத்தில் புதன் பகவான் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள www.psssrf.org.in லும் இணையதளத்திலும் ரிஷியாஸ்ட்ரோ இல் கோட் 369 396 423 450 பயன்படுத்தி அறியலாம்.